கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, வாய்ப்பை பயன்படுத்து. அறுக்கிறவர்கள் பிறகே அரிக்கட்டுகளிலிருந்து சிந்தினதை பொறுக்கிக் கொள்கிறேன் என்று அவள் என்னிடத்தில் கேட்டுக்கொண்டாள். காலமே துவங்கி இதுவரைக்கும் இங்கே இருக்கிறாள். ரூத் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். பிரியமான சகோதர சகோதரிகளே, காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது என்று எல்லா இடங்களிலும் இந்த காரியத்தை குறித்து பேசுவதை பார்க்கிறோம். ஆனால் காலம் பொன் போன்றது அல்ல. காலம் பொன்னை விட உயர்ந்தது, மேலானது. எதை இழந்தால் பெற முடியாததோ அது உயர்ந்தது. பொன்னை இழந்தால் மீண்டும் வாங்கி கொள்ளலாம். காலத்தை, வாய்ப்பை இழந்தால் அதை நாம் திரும்பவும் பெற முடியாது அல்லவா? ஆகவே காலம் பொன்னை விட உயர்ந்தது. எனவேதான் நேரத்தை பாதுகாத்து நாம் சரியாக பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். வீணாக்கி விடக்கூடாது என்பதை நாம் அநேக காரியங்கள் மூலம் பார்க்கிறோம். முப்பது மணி நேரம் கண் விழித்து கோழியுடன் அடைகார்த்து முயற்சி செய்ததால் தானே தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்களால் மின்சார பல்பு கண்டுபிடிக்க முடிந்தது. கையிலே ஒரு கடிகாரத்தை தொங்க விட்டு கொண்டு நேரம் போற்றி வாழ்ந்ததால் தான் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி தேசத்தந்தை என்றும் அண்ணல் காந்தி என்றும் அழைக்கப்படுகிறார். நேரம் கருதி நாள் ஒன்றுக்கு மூன்று மணி நேரமே குதிரையின் மீது அமர்ந்து செல்லும் போது மட்டும் உறங்கி மற்ற நேரத்தை எல்லாம் பயனுள்ள வழியில் செலவழித்து நாட்டு மக்களுக்காக உழைத்த பிரான்ஸ் நாட்டு மன்னர் நெப்போலியன். அன்றும் இன்றும் என்றும் அவர் மதிக்கப்படுவதற்கு காரணம் அவர் தூங்குகின்ற நேரம் மூன்று மணி நேரம் மட்டுமே. தனக்கு கிடைத்த வாய்ப்பை அவர் சரியாக பயன்படுத்தி கொண்டார் என்று பார்க்கிறோம். நாள் ஒன்றுக்கு ஐந்து மணி நேரம் தூக்கம் போதும். ஆறு மணி நேரம் தூக்கம் ஆடம்பரம். ஏழு மணி நேரம் தூக்கம் என்பது திட்டமிட்ட சதி என்று பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் கூறுகின்றனர். அவர் ஒரு நாளைக்கு ஐந்து மணி நேரத்திற்கு மேல் அவர் தூங்கினது கிடையாதாம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்னுமாய் ஷேக்ஸ்பியர் கூறும்போது மணிக்கு மணி மனிதன் அழுகிக்கொண்டே போகிறான் என்ற வாக்கை உணர்ந்து நேரம் போற்றி பயனுள்ள வாழ்க்கை வாழ முயல வேண்டும் என்று ஷேக்ஸ்பியர் சொல்கிறார். ஆம், நமக்கு கிடைத்த வாய்ப்பை நாம் ஒவ்வொரு நாளும் அதை சிறந்ததாக கருதி பயன்படுத்த வேண்டும். நம் கையில் கொடுக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நிமிடமும் நம்மை விட்டு கடந்து போய்விட்டால் மீண்டும் அது வராது. ஆகவே நமக்கு கிடைத்த வாய்ப்பை நாம் பயன்படுத்த தவறக்கூடாது. வேதத்தில் ரூத் தனது மாமியோடு வந்து தனக்கு கிடைத்த வாய்ப்பை அந்த தேசத்தில் அவள் பயன்படுத்தி கொண்டதால் அவரது சந்ததியிலிருந்து தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து பிறந்ததை நாம் பார்க்கிறோம். ஆம், தனக்கு கிடைத்த அந்த வாய்ப்பை ஓர்பாலை போல அவள் தவற விடவில்லை, அதை ஞானமாய் பயன்படுத்தி கொண்டாள் என்று நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த புதிய ஆண்டிலும் நமக்கு கிடைக்கும் வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொள்வோம். அதை தவற விடாமல் நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் வாழ்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் எங்கள் காலங்கள் எல்லாவற்றிலும் ஆண்டவரே சுறுசுறுப்பாய் காலமே துவங்கி இதுவரைக்கும் இங்கே இருக்கிறாள் என்று ரூத்தை குறித்து சொன்னது போல நாங்களும் ஆண்டவரே எங்களது காலங்களில் ஆண்டவரே வீணாக தூங்கி நாங்கள் நேரத்தை செலவழிக்காதபடி அதை பயனுள்ள வகையில் பரு பயன்படுத்தி கொள்ளவும் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் வாழவும் கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.